பிள்ளைகள், இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது நீரின் கொதிநிலையை எவ்வாறு அறிந்து கொள்வது, நீரின் கொதிநிலையை எவ்வாறு அறிந்து கொள்வது தொடர்பான விடயமாக இருக்கும். அதற்கு தேவையான பொருட்கள் இங்கே நாங்கள் பாருங்கள். பன்சன் சுடர் அடுப்பு, இது ஒரு வெப்ப முதல். அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், நாங்கள் கொதி குழாய்க்குள் சிறிதளவு நீர் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வெப்பநிலையை அளந்து கொள்வதற்காக வெப்பமானி இவ்வாறு நிலைக்குத்தாக பொருத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் பாருங்க பிள்ளைகள், ஆரம்ப வெப்பநிலையானது இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது. பாருங்க பிள்ளைகள், ஆரம்ப வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் பாருங்கள், இங்க சிறிதளவு நீர் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நீரின் வெப்பநிலையை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அதிகரிக்க வேண்டும் என்றால் நாங்கள் பன்சன் சுடர் அடுப்பினை நாங்கள் வெப்பத்தை வழங்க வேண்டும். அந்த வகையில் இப்போது நாங்கள் வெப்பத்தை வழங்குவோம், பயன்படுத்தி வெப்பம் வழங்குவோம். அந்த சந்தர்ப்பத்தில் இங்கே வெப்பமானின்ற வாசிப்பை நீங்கள் அவதானிக்க வேண்டும். இங்கே நீர் கொதிக்கும் போது, கொதிப்பது எவ்வாறு நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நீராவி வெளியேறுவதை நீங்கள் கொதி நீராவி வெளியேறுவதை அவதானிக்கலாம். ஆக இந்த சந்தர்ப்பத்தில் அதனுடைய வெப்பமானின்ற வாசிப்பை நீங்கள் அவதானிக்க வேண்டும். பாருங்கள் பிள்ளைகள், வெப்பமானின்ற வாசிப்பு படிப்படியாக அதிகரித்து செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸாக இருந்தது. இப்போது பாருங்கள், அதனுடைய வெப்பமா வெப்பநிலையானது ஐம்பது, பாருங்கள் ஐம்பத்தி ஐந்து, அறுபது என அதிகரித்த வண்ணம் செல்கின்றது. அந்த வகையில் பாருங்கள், நீர் கொதிக்கும் ஆரம்பிக்கும் போது அதனுடைய வெப்பமானின் வாசிப்பு பாருங்கள் எண்பது பாகை சியை இப்போது எட்டியிருக்கின்றது. இப்போது பாருங்கள் தொண்ணூறு பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது. பிள்ளைகள் இப்போது பாருங்கள், வெப்பமானி வாசிப்பு அதிகரித்த வண்ணம் நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, இங்க நீர் கொதிப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றது. பாருங்க, வாய்க்குமிழ்கள் வெளியேறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்கும். பாருங்க, கீழிருந்து மேல் நோக்கி வாய்க்குமிழ்கள் வெளியேறுவதை அவதானிக்கக்கூடியதா இருக்கு. இதே நேரத்துல பாருங்க, வெப்பமானின்ற வாசிப்பானது அவதானிக்கக்கூடியதா இருக்கு. அதாவது நூறு பாகை செல்சியஸை எட்டிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் நீர் கொதிக்கின்றது. இதே நேரத்தில் அதனுடைய வெப்பமானி பாருங்கள், இங்கே ஆவி வெளியேறுவதை நீங்கள் அவதானிக்கலாம், கொதி நீராவி. அதே நேரத்தில் அதன் வெப்பமானியின் வாசிப்பு பாருங்கள், நூறு பாகை செல்சியஸாக காணப்படுங்க. பாருங்க, ஆவி வெளியேறுவதை அவதானிக்கக்கூடியதா இருக்கு. இதே நேரம் அதனுடைய வெப்பமானியின் வாசிப்பு நூறு பாகை செல்சியஸாக இருக்கின்றது. பிள்ளைகள் இப்போது பாருங்கள், கொதி நீராவி வெளியேறுவதை நாங்கள் அவதானிக்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில் அதனுடைய வெப்பமானியின் வாசிப்பில் மாற்றம் ஏற்படவில்லை, நூறு பாகை செல்சியஸாகவே இருக்கின்றது. ஆகவே பிள்ளைகள் இப்போது நீங்க தெளிவாக இந்த செயற்பாட்டிலிருந்து நீங்க கற்றிருப்பீர்கள். அதாவது நீரின் கொதிநிலை, இங்க பாருங்க, கொதிநிலை என்பது திரவ நிலையில் இருக்கும் பதார்த்தமானது வாயு நிலைக்கு மாறும் மாறா வெப்பநிலை, அதுதான் கொதிநிலை எனப்படும். அந்த வகையில பாருங்கள், நீரின் கொதிநிலையானது நூறு பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியா நாங்க வெப்பத்தை வழங்கும் போதும் அதனுடைய வெப்பமானின் வா வெப்பநிலையின் வாசிப்பு மாற்றம் மாற்றம் ஏற்படவில்லை. ஆகவே பிள்ளைகள் இப்போது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும், நீரின்ற கொதிநிலையானது நூறு பாகை செல்சியஸாக காணப்பட்டது. அதே நேரம் நாங்கள் ஆரம்பத்துல நீங்க பார்த்திருப்பீங்க அரை வெப்பநிலை, அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க இருபத்தி நான்கு பாகை செல்சியஸாக இருந்தது. அதே நேரம் நீரின்ற வெப்பநிலை இருபத்தி நான்கு பாகை செல்சியஸாக இருந்தது. பின்பு நாங்க வெப்பத்தை வழங்கும் போது, பன்சன் சுடர் அடுப்பினால வெப்பத்தை வழங்கி கொண்டிருக்கும் போது அதன் வெப்பநிலையானது படிப்படியாக அதிகரித்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் பின்பு நீங்க பார்த்திருப்பீங்கள், அது வெப்பநிலையானது நூறு பாகை செல்சியஸை அடைகின்றது. அந்த சந்தர்ப்பத்துல இங்க வாயு குமிழிகள் வேகமாக வெளியேறியது. அதே நேரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க கொதி நீராவி வெளியேறுவதையும் அவதானித்தோம். அந்த கொதி நீராவி வெளியேறுதல் என்பது அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு தெளிவாக விளங்கணும், நீர் கொதிநிலையில் அடைந்து விட்டது என்பதாகும். ஆகவே பிள்ளைகள் இப்போது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும், கொதிநிலை என்பது ஒரு திரவம் வாய் திரவமானது வாயு நிலைக்கு மாறும் மாறா வெப்பநிலையாகும்.